பேர் வச்சா எல்லாமே மாறிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் திராவிட மாடல் இருக்கிறது. அங்கங்கே ஹாஸ்டலுக்கு ஒவ்வொரு பேர் அங்கங்கே இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையிலே நம்ம பார்த்தோம்னா எம்சி ராஜா எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் இருக்குது. இது மாதிரி மாணவர்கள் தங்கும் விடுதிகள், அதை டொனேட் பண்ணவங்க பேர்லேயே ஏதோ அப்படி இப்படி இருக்கும். இதையெல்லாம் நான் வந்து ஒரே நாளில் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஓட்டினாங்க. என்னென்னா, இன்றிலிருந்து இந்த ஹாஸ்டல்களுக்கு பெயர் சமூக நீதி ஹாஸ்டல், சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு மாற்றுனாங்க. சரி, அதை மாற்றிட்டு போட்டுமே அப்படின்னு நம்மளும் அது என்ன நடக்க போகுதுன்னு மக்கள் அமைதியாக இருந்தாங்க. அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவி, ஏன்னா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா பார்த்தீர்களா பட்டியல் சமூகத்துக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்னு திருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தாங்க. ஆனால் பாஜக உள்பட என்ன பேர் மாற்றினா ஏதாவது மாறிடுமான்னு கேட்டாங்க. இப்போ அதே போல் பேர் மாற்றினதுல தேனி, மதுரை அந்த பக்கத்துலலாம் பிரச்சனை ஒவ்வொரு இடமாக எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க. போலீஸ்காரங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அந்த ஸ்டிக்கரெல்லாம் கிழிச்சு எறிகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இது நான் இடமே எங்களுது தான், நீ வந்து இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவியான்னு, ஓ யாரை கேட்டுறா முதல்ல பேரை மாற்றுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அரசாணையே எங்களுக்கு தெரியலங்கிறது அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாகேஷ் ஒரு சினிமாவில் கேட்பார், பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிற கதையா. இவங்க ஹாஸ்டலுக்கு பேரை மாத்திட்டா அந்த ஹாஸ்டலுடைய அந்த உள்கட்டமைப்பெல்லாம் மாறிடும்னு ஒரு again they are living in fool's paradise. கனவுலகத்திலேயே வாழக்கூடியதுதான் திராவிட மாடல். இந்த கனவுலகத்திலேயே வாழ்ந்து அந்த கனவுலகத்துக்கு உங்களையும் அழைச்சிக்கிட்டு போறேன், நீங்களும் வந்து கனவு கண்டு அந்த கனவுலேயே நீங்க ஒரு இன்பம் காணுங்க அப்படின்னு சொல்ற ஒரு கேடுகட்டத்தனத்தோட விளைவு தான் இது. இப்ப விநாயகம் ஜி கேச விநாயகம் மாநில அமைப்பு பொதுச் செயலராக இருக்காங்களே, அவருக்கு முன்னாடி இருந்த மோகன்ராஜுலு, அதுக்கு முன்னாடி அவர் வந்து மாநில இளைஞரணி தலைவராக இருந்தார். அப்ப நான் மாநில இளைஞரணி செயலாளர் இருப்பேன். அந்த காலகட்டத்தில் இந்த கோடம்பாக்கம் ராகவேந்திரா கல்யாணம் ஒன்று பக்கத்தில் கூட ஒரு ஹாஸ்டல் இருக்கும், எம்சி ராஜா ஹாஸ்டல். இந்த மாதிரி பல்வேறு ப பட்டியல் சமூக சகோதரர்கள் படிக்கக்கூடிய
தங்கி படிக்கக்கூடிய ஹாஸ்டல்
அந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த மழை வரும்போது போய் பாருங்க, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா ராகவேந்திரா கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்டல், லிபர்டி தேட்டர்கிட்ட இருக்கிற ஹாஸ்டல், அந்த இடத்துல யாருமே உள்ளே போக முடியாது, கரண்ட் இருக்காது. நீங்கள் வந்து அந்த சிறுநீர் கழித்து அந்த எங்கெங்கேயோ போன சிறுநீர் தண்ணியெல்லாம் சேர்ந்து அங்கே உள்ளே வந்து ஹாஸ்டலில் நிற்கும். அப்படி ஒரு முடை நாற்றம் எடுக்கும், கரண்ட் இருக்காது. ஊரில் இருக்கிற அழுக்கு முழுக்க குப்பை முழுக்க அந்த தண்ணியில் அடிச்சுக்கணும் அங்கே நிற்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவன் யாரும் இருக்க முடியாது. அந்த ஹாஸ்டல்
அது வந்து ஒரு ட்ரைனேஜ் பிட்டு மாதிரி இருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த டிப்பிக்கல் ட்ரைனேஜ் மாதிரியே அது மாறிடும். அது அதெல்லாம் மேம்படுத்துறதை விட்டுட்டு இவங்க அப்போ நாங்கள் அந்த இதில் என்ன பண்ணோம், அப்போ நாங்கள் போய் அந்த ஹாஸ்டல்லாம் க்ளீன் பண்ணோம் பண்ணுறோன்ட்டு போனோம். சில இடங்கள்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு இருந்தது, சில இடங்கள்ல ஒத்துழைப்பு இல்லை. இதை தொடர்ந்து இதை எந்த எல்லா அரசியல் கட்சிகளுமே முன்னெடுத்தாக்க, அரசாங்கத்தை எதிர்பார்க்காம முன்னெடுத்தா ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்குமோங்கிறதான் என்னுடைய ஒரு சின்ன இது. ஆனால் இந்த உள்கட்டமைப்பை எந்த விதத்திலையும் நான் மாற்ற மாட்டேன். அங்கே இருக்கிறவனுக்கு லைட் எரிஞ்சா என்ன, அவனுக்கு டேப்பில் தண்ணி வந்தா என்ன, அவன் குளிச்சா என்ன,
சாப்பாடும் ரொம்ப புவர் கண்டிஷன்.
வாயிலே வைக்க முடியாது அந்த சோத்தை.
எனக்கு அதுதான் ஒரு சிறைச்சாலையில் அவங்க மெனு போடுறாங்க, நல்ல சாப்பாடெல்லாம் கூட பாதி பேர் அதற்காகவே போய் ஜெயிலுக்கு போகிறாங்களோன்னு தோணுது ஒரு பக்கம். ஆனால் படிக்கக்கூடிய பட்டியல் சமூகம் அவங்களுடைய ஹாஸ்டலில் ஒரு குவாலிட்டி ஃபுட்டு கிடைக்கும்.
நீங்க ஜெயிலையும் பிரச்சனை என்னன்னா, நீங்க சிறைவாசிகள் அரசியல் கைதிகளா போனவங்கள கேட்டா கூட தெரியும், பணம் இருக்கிறவன் ஜெயிலுக்கு போனான்னா வேற மாதிரி.
ஆ
அவன் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஆயிரமோ கொடுத்தாக்க அவனுக்கு அங்கே வேற விதமான கவனிப்புங்கிறாங்க. நமக்கு அது தெரியல. ஆனா இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா பணம் தான் எல்லா இடத்துலையும் முக்கியங்கிற மாதிரி கொண்டு போய் நிறுத்தினதோட விளைவு தான் இவ்வளவு சீர்கேடுகளுக்கு காரணம். ஆனா இந்த தேனி பெரியகுளம் பகுதியில இந்த ஸ்டிக்கரை பிக்கும் போது பார்த்தேன், எவ்வளோ ஆக்ரோஷமா எவ்வளோ ஒரு வெறித்தனமா இது பண்றாங்கன்ட்டு.
தேனி
இப்ப நம்ம முதல்வரோ அப்பா அப்பா போய் என்ன பண்ணலாம், பசங்களே இந்த பேராண்டிகளேன்னு யாருக்காவது ஞாபகம் வந்தா நான் பொறுப்பு இல்லை, சேலம் சித்த வைத்தியர் மாதிரி, பசங்களே அப்பா வந்திருக்கேன்ப்பா, நீங்கெல்லாம் அமைதியா இருங்கப்பா, இது வந்து திராவிட மாடல் ஆட்சியானது அனைவருக்கும் சமமானது அப்படின்னு இது எப்ப சொல்லணும்னா எடுத்தோடனே இவர் போகக்கூடாது. இங்க மூர்த்தி இருக்காரு அமைச்சர்,
ஆ மதுரைக்கு
வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி இருக்காரு, குரு மதுரை குறுநில மன்னர், திண்டுக்கல் குறுநில மன்னர் ஐ பெரியசாமி, இவங்களுக்கெல்லாம் முன்னோடியா பொன்முத்துராமலிங்கம் மதுரையில இருக்காரு.
குறுநில மன்னராக அங்கே இருக்கு பொன்முத்துராம்.
இவங்கெல்லாம் போய் இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் இந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஒட்டின, ஆனா பாருங்க, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவும்பாங்க, ஸ்டிக்கர் ஒட்டினவனுக்கு அசிங்கம் ஸ்டிக்கரால தான். இவன் போய் வேற ஒரு ஸ்டிக்கரை கொண்டு போய் ஒட்டி,
சாதாரணமாக மத்திய அரசு திட்டங்கள்ல இவங்க ஒட்டுற
நீ ஒட்டுவ, அவன் பார்த்தான் என்ன, அவன் என்ன மத்திய அரசு மாதிரி அவன் கண்ணியமா, ஏ உனக்கு என்ன மொழியில சொன்னா சொன்னா புரியுமோ அந்த மொழியில சொல்றேன் நான், வாடா இருறா நீ ஒட்டிப்பா. அதுவும் அவன் பேசுறவெல்லாம் பாருங்க, இது ஒரு சட்டமா இது அப்படின்னு அவன் கேக்குற, அவன் பூனா சுனான்னு என்னமோ அதுல பேசுறான். நம்ம அதுல அவன் பேசி போலீஸுக்கு நேரம் வேற பேசுறான். அதை நீ சட்டம் போட்டா நான் கேட்டுருவேனா, யாரை கேட்டு நீ சட்டம் போட்ட, நான் கொடுத்த காசு, என் இடம் இது அப்படின்றான்.
யாரை கேட்டியா மாத்துனீங்க?
அவங்கள போய் இந்த வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள், ஐ பெரியசாமி, பொன்முத்துராமலிங்கம், இன்னும் பல்வேறு தலகர்த்தர்கள்லாம் போய் அவங்க என்ன பண்ணலாம், அந்த மக்கள்கிட்ட போய், நான் ஏன் இதை குறிப்பாக சொல்றேன்னா, வன்னியர்கள் பிரச்சனை வந்ததுன்னா இவங்க வந்து இவரை விட்டு, துரைமுருகனை விட்டு, ஜெகத் ரட்சனை விட்டு அப்ப ராமதாஸுக்கோ இல்லை வேற யாருக்கோ அறிக்கை கொடுக்க சொல்லுவாங்க.
ஐ பெரியசாமி
பட்டியலின சமூகத்துல பிரச்சனை வரும்போது அதுக்குன்னு இவங்க ஒரு ரெண்டு பேரை வச்சு இப்பதான்
திமுக அணியில இருக்க விசிகா ஒரு பட்டியல் அணி.
அவங்களுடைய பட்டியலணி பிரிவா இருக்கக்கூடிய திருமாவளவனை விட்டு அறிக்கை கொடுக்க சொல்றதுக்கு இப்படி ஒரு இது வச்சிருக்காங்க. அதனால இவங்க இந்த மூணு மூணு பேர் நான் சொல்றது ஒரு குறியீடு. இன்னும் நிறைய பேரை கூட இவங்க அழைச்சிட்டு போய் எல்லாரையும் சமாதானப்படுத்தி முதல்வர் அங்க போய் நின்று, பசங்களா நான் சொல்றேன் கேளு, அப்பா சொல்றேன் கேளுங்க, நீங்க இந்த கருத்து வேறுபாடெல்லாம் கூடாது, ஏற்றத்தாழ்வுலாம் நீங்க பார்க்க கூடாது பசங்களா, அப்பா சொல்றேன், டோப்பா அப்பா வந்து உங்களுக்கு சொல்றேன், காது கொடுத்து கேளுங்கப்பா அப்படின்னு சொன்னா அந்த கற்பனையை மீதி நம்ம நேரலுக்கு விட்டுருவோம், அது எப்படி இருக்குங்கிறத. அதனால அனைவருக்குமான நீதி, சமூக நீதி, இதெல்லாம் வந்து ஊரை ஏமாத்துற வேலைங்கிறத அவங்க மிக சிறப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு அடிப்படையா இன்னொரு கேள்வி, பெரியார் ஜாதியை ஒழிச்சார் அப்படின்னாங்கல்ல, இப்ப என்ன சொல்ல போறாங்கிறதான் என்னுடைய கேள்வி.